இந்த சம்சாரம்னு கேட்டால் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்க, ஒய்ஃபுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. சம்சாரம் அப்படின்னா வாழ்க்கைன்னு அர்த்தம். நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். சம்சாரம் அப்படின்னா வாழ்க்கைன்னு அர்த்தம். அதனால் சம்சார புயல் கண்டுனா அப்போ ஒய்ஃபோட புயல் புயல் மாதிரி ஒய்ஃபு அப்படின்னு அர்த்தமாயிடும். இல்லை, இந்த வாழ்க்கை வாழ்க்கைன்றது ஒரு புயல் மாதிரி. அதெல்லாம் நாம் நல்லபடியாக நீந்தி கரையேறுவதற்கு குருநாதனுடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கெல்லாம் வேண்டும். நங்கூரம் போல் குருநாதன் கடை விழி இருக்க சம்சார புயல் கண்டு மனம் அஞ்சுமாம். நிஜமான அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்தேன்,
அன்பு வைத்து எனதெல்லாம் அடியில் வைத்து
விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? உந்தன் விழியோர படகில் எனக்கிடம் கிடைக்குமா? குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா.
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், உனக்கென்று உனக்காக என்னை ஆக்குவேன், உனக்கென்று உனக்காக என்னை ஆக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது, நினைக்காத துன்பம்
அலையனை வந்து சேரும் போது
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா, குருநாதா குருநாதா
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா.
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா.
நம்ம அம்மையாரோட குரு பூஜைக்கு வந்திருக்கோம். அதனால கட்டி ஆரவாரம் கைத்தட்டி அம்மையாரை கும்பிட வேண்டாமா நாமெல்லாம்? நம்ம மெய் மறந்து மெய் மறக்கணும்னா நம்மெல்லாம் பாட்டு கேட்கறத விட கூட சேர்ந்து பாடணும். பாடினா மட்டும்தான் நம்ம மெய் நான் என்பது போகும். இந்த அகங்காரம் நம்ம உடம்பை விட்டு போகணும்னா வாய் வாய் விட்டு கைத்தட்டி பாடி பஜனை பண்ணினா மாத்திரம்தான் அந்த அகங்காரம் ஒழியும். அதனால அம்மையாருடைய குரு பீடத்துக்கு வந்திருக்கோம் நம்ம எல்லாம். அதனால உயர்வு தாழ்வு ஏழை பணக்காரன் இதெல்லாம் கடந்தது குரு பீடம். ஐயா சொல்லுங்க.
இது பாடும்போது நீங்களும் இங்கே மைக்கில் பாடுங்க.
ஆ okay okay. Sivapuranam. இந்த அம்மையாரோட குரு பூஜை நடக்கும்போது சிவபுராணம் பாடுறது ரொம்ப விசேஷம். சிவபுராணத்துக்கு வந்து பெரிய ஒரு மகிமை உண்டு. நான் சொன்னது போல இந்த எல்லா பாட்டும் பாட்டல்ல, அருளாளர்களுடைய பாட்டு மாத்திரம்தான் பாட்டு. திருப்புகழ், தேவாரம், திருவருட்பா, இந்த மாதிரி எத்தனையோ பாசுரங்கள் இருக்கு. திவ்ய பிரபந்தம், இந்த பாடல்கள் தான் பாட்டு. மற்ற பாட்டெல்லாம் பாடல் கிடையாது. திவ்ய பிரபந்தத்தில் அந்த பிரபந்தத்தெல்லாம் சேவிக்கும் பொழுது கண்ணிலேருந்து தனித்தனியாக கொட்டிடும். அவங்க எவ்வளோ அனுபவிச்சு அந்த வார்த்தைகள்லாம் எழுதியிருப்பாங்க. சிவபுராணத்தில் ஒரு ஒரு சில வாக்கியம், சிவவாக்கியர் பாட்டெல்லாம், அந்த பாட்டு பாட போகிறேன் இப்போ, கண்ணுலேருந்து தண்ணி ஊழ்ந்துரும். அதனால் அதுக்காக நம்ம இல்லற தர்மத்தை விட்டுட்டு சாமியாராக போகணுமான்றது இல்லை. உலகத்திலேயே ஆதிசங்கரரே சொன்னது அதுதான். இல்லற தர்மத்தில் இருந்தால் மாத்திரம்தான் முக்தி நிலையை பரிபூர்ணமாக அடைய முடியும் அப்படின்னு. இப்போ அருளாளர்கள்லாம் கல்யாணமே பண்ணிக்கலையே சார், அவங்க எப்படி சார் ஜீவன் முக்தி அடைவாங்க அப்படின்னா, ஆதிசங்கரரை போல், ஆதிசங்கரர் கதைலாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பரந்தாம் பரமாத்மா கிட்ட போகும்போது கடைசியில் நீ you are not fulfilled, உனக்கு வந்து அந்த இல்லற தர்மத்தை பற்றி உனக்கு தெரியாது, அதனால நீ உனக்கு ஜீவன் முக்தி கிடையாது அப்படின்ட்டார். அவர் தன்னுடைய உடலை விட்டு இன்னொரு உடம்புக்குள்ள போய் அதை அனுபவிச்சுட்டு வந்த பிற்பாடு தான் இங்கே முக்தி கிடைக்கிறது அவருக்கு. ஆதிசங்கரருக்கே அந்த நிலைமைன்னா நம்மளுக்கெல்லாம் என்ன நிலைமை? அதனால இல்லற தர்மத்திலிருந்து இல்லற தர்மத்தை போஷிக்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற கணவன்மார்கள் வந்து ச சந்தோஷப்படும்படியாக நாம் எப்படி நடந்துக்கிறோமோ அதே மாதிரி மனைவிமார்கள்கிட்ட கணவன்மார்கள் எப்படி நடந்து நடந்துட்டு அவர்களை சந்தோஷப்படுத்தணுமோ அதெல்லாம் பண்ணினா மாத்திரம்தான் வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் வரும். இந்த அவச்சொற்களை வீட்டில் பேசக்கூடாது. யாருன்னா திட்டும்போது கூட சாந்தமாக திட்டணும், அவரை ரொம்ப அவச்சொல் சொல்லி திட்டக்கூடாது. இந்த வீட்டில் இந்த மந்திர பிரயோகங்களுக்கெல்லாம் ஒரு வைப்ரேஷன் உண்டு. நீங்கள் என்ன திட்டுறீங்களோ, கீதாச்சாரத்தில் சொன்னது போல் நீ எதை கொடுக்கின்றாயோ அதை நீ எடுத்துக்கொள்கிறாய். நீ தர்மம் பண்ணனா தர்மம் உனக்கு வருது, நீ புண்ணியம் பண்ணனா திரும்பி புண்ணியம் வருது, பாவம் பண்ணால் பாவம் உனக்கு தான் வரும். அதனால கிவ் அண்ட் டேக் பாலிசின்னாங்க. எதை கொடுக்கிறாயோ அதை தான் நம்மளுக்கு திரும்பி வரும். அதனால அந்த அமங்கலமான சொற்களில் நம்ம வந்து ரொம்ப பிரயோகப்படுத்தக்கூடாது வீட்டில். அதான் குழந்தைகளை, வயசு முதிர்ந்த பெரிய பெரியவர்கள், எந்த வீட்டில் வயசானவங்க வந்து சந்தோஷமாக இருக்காங்களோ, நீங்கள் டாக்குமெண்ட்டில் எழுதி வச்சுங்க, அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நீங்கள் கேட்கவே வேண்டாம். வருமானம் நல்லா நீங்கள் எதிர்பார்க்கறத விட கிடைக்கும். வீட்டில் இருக்கிற முதியவர்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அவர்களை ஒன்றும் கேட்க வேண்டாம். அந்த பக்கம் போகும்போது வரும்போது என்னம்மா சாப்பிட்டியாம்மா, என்னப்பா சாப்பிட்டியாப்பா, தூங்கினியாப்பா அப்படின்னு நான் நாலு வாரத்தை கேட்டோம்னா அவங்களுக்கு அதை விட பரம திருப்தி கிடையாது. ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய, ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட்டு நான் ஒரு ரிமைண்டர் தான் நான் உங்களுக்கு. குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா,
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா.
இந்த எதுக்கு கைத்தட்டி நம்ம சொல்கிறோன்னா, நம்ம ஆணவம் அகங்காரம் எல்லாம் நீங்கள் வந்து நீலம்மையார் ஆசிரமத்தில் எவ்ரி பௌர்ணமி தோறும் வந்து இது மாதிரி சிவபுராணத்தை கைத்தட்டி பாடிட்டு போங்க. பாட்டு கேட்பதை விட பாடலை பாடுங்க. நீங்கள்லாம் தயவு செஞ்சு பாடலை பாடினாதான் நம்முடைய ஆணவம் அகங்காரம் எல்லாம் நம்ம மனசை விட்டு ஒழியும். குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா.
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா
குருநாதா குருநாதா நீலம்மையே குருநாதா.
நீலம்மையே குருநாதா
நீலம்மையே குருநாதா.
நீலம்மையே குருநாதா
நீலம்மையே குருநாதா.
நீலம்மையே குருநாதா.
நீலம்மையே குருநாதா.
சித்தமெல்லாம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. சித்தமெல்லாம் சிவமயமே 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 சிவமயமே. படுக்கும் போதும் சிவசிவா, எழுந்துக்கும் போதும் சிவசிவா, வேலைகளை செய்யும் போதும் சிவசிவா, சதா சர்வகாலமும் அம்மா குருநாதா நீலம்மையே ஒரு ஒரு கிளான்ஸ் சொல்லிகிட்டே இருந்தோம்னு நினச்சிங்களேன், நம்ம மறந்து போனால் கூட நம்மளுடைய நினைவில் வந்து நீலம்மையாருடைய அப்படியே புதஞ்சிடும். அப்படியே எது செஞ்சாலும் எந்த காரியம் செஞ்சாலும் அம்மா குருநாதா நீலம்மையே அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போது அந்த செயலுக்கு வந்து ஒரு பவர் வந்துடும். நம்ம நினைக்காமே அது வந்து சக்சீட் ஆகிடும், சக்சஸ்ஃபுல் ஆகிடும், வெற்றி அடையும். அதை மேற்கொண்டு சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே.
பித்தா பிறை
பிறை சூடி பெருமானே அருளாளா,
பெருமானே அருள் எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை. வைத்தாய் பொன்னை தென்பால் வெண்ணை நல்லூர் துறையுள் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லே எனலானே.
அருள் துர் அத்தா, சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே, சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு இல்லை பயமே, சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே.
சேவித்த கரங்களுக்கு
அத்தமில்லாமல் ஒரு அன்னை இல்லை,
அத்தமில்லாமல் ஒரு அத்தமில்லாமல் ஒரு அம்மை இல்லை, அந்த அம்மையில்லாத இந்த
பிள்ளை இல்லை இறைவா, சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே.
பக்தி பெருக்கில் எந்தன் ஊருருக, அந்த பரவசத்தின் உள்ளே உயிருருக.
உணுருக சக்தி எல்லாம் திரண்டு சிவம் பெருக.
சக்தியெல்லாம் திரண்டு சிவம் பெருக, இந்த சந்ததியே உங்களுக்கு அடிபணியே இறைவா.
சித்தமெல்லாம் நமக்கு சிவமயமே. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர சிவனே
ஹர ஹர சிவனே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. சிவ சிவ அரணே சோணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. ஓம் நம சிவாய. ஏகம்
நம சிவாயம் நம சிவாயம் நம சிவாயம் நம சிவாயம்
வேதம் நாதம் நம கோரம் நம சிவாய.
நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
சிவனார் கங்கை துறையில் அமைந்த சீதள உடனே போற்றி. சிவ ஓம் நம சிவாய. தவமே செய்யும் தபோவனத்தில் ஜோதிலிங்கமே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. ஏகம் நம சிவாயம், நாதம் நம சிவாயம், பூதம் நம சிவாயம், கோரம் நம சிவாயம், ஹரி ஓம்
சிவாயம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஹரஹர ஓம் நம சிவாய. சிவ சிவ ஓம் நம சிவாய. ஹரஹர ஓம் நம சிவாய. சிவ சிவ ஓம் நம சிவாய. ஹரஹர ஓம் நம சிவாய. சிவ சிவ ஓம் நம சிவாய. ஹரஹர ஓம் நம சிவாய. சிவ சிவ ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை காணும் எங்கள் நீலம்மையே, உன்னை சார்ந்த பக்தர்களுக்கெல்லாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தையும் தருவாய் நீலம்மையே. அம்மா.
ஒருவரும் கூட வராத பொழுது குரு ஒன்றே துணை செய்யும். வாழ்க்கை சக்கரத்திலே அகப்பட்ட எங்களுக்கெல்லாம் அம்மா மோட்சத்தின் திறவுகோளே, ஜீவன் முக்தரே, அம்மா நீலம்மையே, உன்னை அபிஷேகம் செய்தோம், அர்ச்சனைகள் செய்தோம், எங்களுக்கெல்லாம் மோட்சத்தின் திறவுகோலை திறப்பாய் அம்மா அம்மா. அன்னை நீலம்மையே, அன்னை நீலம்மையே, அன்னை நீலம்மையே. சித்தர் வாக்கு சிவன் வாக்கு, எங்க குருநாதரின் தெய்வ வாக்கு. அம்மா ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய. உன்னுடைய பக்தர்களுக்கெல்லாம் அஷ்ட ஐஸ்வர்யங்களை தருவாய் குருநாதரே, அன்னை நீலம்மையே. ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 என் நிறந்த கோடியே. ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய. எல்லாரும் ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய ஹர ஓம் நம. என்னிலே இருந்த ஒன்றை என் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டிடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டு கொண்டனே. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஹர ஓம் நம சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது குருவதேது கூறிடும் குலாமரே, ஆவதேது அழிவதேது அப்புறத்தில் அற்புதம் ஈனதேது ராம ராம ராமா என்ற நாமமே. ஆஞ்சநேயர்.